புவி வாழ்த்த வாழ்க. துரியோதனன் பாண்டவர்கள் மேல் ஏற்பட்ட பொறாமை மற்றும் பழி தீர்க்கும் எண்ணத்தால் சகுனியோடு சேர்ந்து சதி திட்டம் போட்டு தர்மரை சூதுக்கு அழைத்து அவரிடம் இருந்து நாடு நகரங்கள் செல்வங்கள் அனைத்தையும் வஞ்சகமாக வாங்கிய பிறகும் அவனுடைய மோசமான மனது திருப்தியடையவே இல்லை. அக்னியில் உதித்த தேவியின் அம்சமாகிய திரௌபதியை அனைவர் முன்னிலையிலும் அவமானப்படுத்தினால் பாண்டவர்களை இதற்கு மேல் அவமானப்படுத்த முடியாது என்று எண்ணிய துரியோதனன் அதர்மத்தின் உச்சிக்கே செல்கிறான் என்பதைத்தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறோம். துரியோதனனுடைய கட்டளையை நிறைவேற்ற தேர்ப்பாகன் பிராதிகாமி திரௌபதி இருக்கும் இடத்திற்குள் நுழைந்து திரௌபதியை கண்டு, தாயே, யுதிஷ்டர் சூது என்னும் மயக்கத்தில் வீழ்ந்து யாவற்றையும் தோற்றார். உங்களையும் அத்துரியோதனனுக்கு சகுனி வலையில் ஆட்பட்டு தோற்றுவிட்டார். எனவே துரியோதனன் உங்களை அழைத்து வர சொன்னான் என்றான். இதை கேட்டவுடன் திரௌபதி திடுக்கிட்டாள். கொடுமையான துயரத்தை அடைந்தாள். பின்னர் ஒருவாறு மனம் தேறி, பிராதிகாமியே, ஏன் இப்படி பேசுகின்றாய்? எந்த அரசன் தன் மனைவியை வைத்து சூதாடுவான்? அவர்களுக்கு பந்தயம் வைப்பதற்கு வேறு பொருள் எதுவும் இல்லையா என்று கேட்டாள். அதற்கு அந்த தேர்ப்பாகன், ஆமாம் தாயே, வேறு எந்த பொருளும் இல்லாததால் தான் உங்களை வைத்து ஆடி இழந்தார்கள் என்று கூறியதோடு, யுதிஷ்டர் நாடு நகரங்கள் செல்வங்கள் இழந்ததோடு தன் தம்பியரை இழந்ததையும் பின் தன்னையும் இழந்ததையும் இறுதியாக தன் மனைவியை இழந்ததையும் எடுத்து விவரமாக கூறினான். ஆதிகாமி சொன்னவற்றையெல்லாம் கேட்ட திரௌபதி ஆழ்ந்த துன்பக்கடலில் மூழ்கினாள். பின்னர் ஒருவாறு தேறி தைரியத்தை வரவழைத்து கொண்டு, பிராதிகாமியே, சபா மண்டபத்திற்கு போய் அச்சபையோர் முன்னிலையில் என்னை சூதில் தோற்றவரிடம் முதலில் தன்னை தோற்ற பின் என்னை தோற்றாரா அல்லது என்னை தோற்ற பின் தன்னை தோற்றாரா, இதை தெரிந்து கொண்டு வா, பிறகு என்னை அழைத்து போகலாம் என்று கூறினாள். பிராதிகாமி அவ்வாறே போய் அந்த கௌரவர் சபையின் முன் அந்த யுதிஷ்டரை பார்த்து திரௌபதி சொன்னபடியே கேட்டான். இதை கேட்டவுடன் யுதிஷ்டர் மனம் குன்றி தலை குனிந்தார். உயிரே பறிபோனவர் போன்ற நிலையை அடைந்தார். ஒரு வார்த்தையும் பேச முடியாதவராய் அவர் இருந்தார். அப்போது துரியோதனன், பாஞ்சாலி இங்கு வந்தே இக்கேள்வியை கேட்கட்டும், அவள் சொல்வதையும் யுதிஷ்டர் சொல்வதையும் இச்சபையில் உள்ளோர் கேட்கட்டும் என்று சொன்னான். அவன் கட்டளைக்கு உட்பட்ட பிராதிகாமி மீண்டும் திரௌபதி இருக்கும் இடம் அடைந்தான். திரௌபதியை பார்த்து மிகுந்த கவலையுடன் அவன், அரசியே, அந்த துரியோதனன் யாவரும் வணங்கத்தக்க உங்களை அந்த சபையின் நடுவிலே நிறுத்த எண்ணியுள்ளான் என்று கவலையோடு கூறினான். இதை கேட்ட திரௌபதி, பிராதிகாமி, தர்மம் எப்பொழுதும் நம்மை காப்பாற்றும். என்னுடைய நியாயமான இந்த கேள்வியை அந்த நீதிமான்கள் நிறைந்த சபையிலே போய் கேள். அவர்கள் என்ன சொல்கின்றார்களோ அதன்படி நான் நடப்பேன் என்றாள். பிராதிகாமி மீண்டும் சபைக்கு சென்று திரௌபதி சொன்னதை முறைப்படி தெளிவாக கூறினான்.
ஆனால் சபையில் உள்ளோர் துரியோதனனின் முரட்டுத்தனமான கோபத்திற்கு அஞ்சி ஒன்றும் பேசாமல் வாய்மூடி மௌனியாக தலைகுனிந்து இருந்தனர். சூதாட்ட தோல்வியின் காரணமாக பாண்டவர்கள் சோர்வும் மன துயரமும் அடைந்து சத்தியத்திற்கு கட்டுப்பட்டு தலைகுனிந்து நின்றனர். அப்போது துரியோதனன் பிராதிகாமியை பார்த்து, திரௌபதியை உடனே அழைத்து வா என்றான். இதை கேட்டவுடன் அந்த பிராதிகாமி அரசனின் கட்டளைக்கு மிகவும் பயந்தான். அதே சமயம் திரௌபதியின் கோபத்திற்கும் அஞ்சினான். இருப்பினும் என்ன செய்வதென்று தோன்றாமல் சபையினரை பார்த்து, திரௌபதிக்கு நான் என்ன பதில் சொல்வது என்று திரும்பவும் கேட்டான். இவ்வார்த்தைகளை கேட்டு துரியோதனன் கடும் கோபம் கொண்டான். தன் தம்பி துச்சாதனனை பார்த்து, துச்சாதனா, புத்தி இல்லாத இந்த தேர்ப்பாகன் பீமனை கண்டு நடுங்குகின்றான். நீயே நேரில் சென்று திரௌபதியை பிடித்து இழுத்து வா. அடிமைகளாகிவிட்ட பாண்டவர்களால் நம்மை என்ன செய்ய முடியும் என்று இருமாப்புடன் கூறினான். இதை கேட்டவுடன் துச்சாதனன் விரைந்து எழுந்தான். உடனே பாஞ்சாலியின் இருப்பிடத்தை அடைந்தான். திரௌபதியை பார்த்து, ஏ பாஞ்சாலி, இங்கே வா. இனி நீ பாண்டவர் தேவியும் அல்லள், புகழ்மிக்க பாஞ்சாலத்தான் மகளும் அல்லள். நீ புவி ஆள்கின்ற வேந்தனாம் எங்கள் அண்ணனுக்கே அடிமையானவள். மன்னரின் பரந்த சபையில் எங்கள் நேச சகுனியோடு சூதாடி யுதிஷ்டர் உன்னை தோற்றுவிட்டான். இன்று உன்னை ஆள்பவன் எங்கள் அண்ணன் துரியோதனன் தான். மன்னர் கூடியிருக்கும் சபையிலே உன்னை கூட்டி வருக என்று கட்டளையிட்டுள்ளான். அதனால் என்னுடன் புறப்பட்டு வா என்று கூறினான். காய்ச்சிய இரும்பு குழம்பு காதில் விழுந்தது போல துச்சாதனன் கூறிய சொற்கள் அவள் காதுகளில் விழுந்தவுடன் கதறினாள், பதறினாள். அழுது கொண்டே திருதராஷ்டிரன் அரண்மனையில் புகுந்தாள். ஓடிக்கொண்டிருந்த அவளை துச்சாதனன் இடைமறித்து அவளின் கருமையான அடர்த்திமிக்க நெடிய கூந்தலை தன் முரட்டு கைகளால் பற்றி இழுத்தான். அப்பொழுது திரௌபதி உடல் குன்றி உள்ளம் குன்றி, தீயவனே, நான் மாதவிடாயில் இருக்கின்றேன், என்னை சபைக்கு இழுத்துச் செல்லுதல் தகாது என்றாள். அதற்கு துச்சாதனன், நீ எந்த கோலத்தில் இருந்தாலும் எங்களுக்கு கவலை இல்லை, நீ எங்களால் ஜெயிக்கப்பட்ட ஓர் அடிமை பெண் என்று அவளை மேலும் இழுத்து கொண்டு சென்றான். ராஜசுய யாகத்தின் போது மந்திரங்களால் பரிசுத்தமான நீரால் அபிஷேகம் செய்யப்பட்ட அந்த புனித கூந்தலை இந்த தீய சக்தியான துச்சாதனன் பற்றி இழுத்து கொண்டு சபைக்கு விரைந்து வந்தான். மிக மிக அக்கிரமமான செயலில் அதீத துணிச்சலுடன் தட்டி கேட்பார் யாரும் இல்லை என்று எண்ணி கௌரவர்கள் இறங்கிவிட்டார்கள் என்றார்கள் சிலர். பெண் பாவத்தை கொட்டிக் கொள்கிறார்கள், இந்த பாவம் இவர்களை சும்மா விடாது, கூண்டோடு அழிக்கும் என்றார்கள் வேறு சிலர். வேறு சிலர், நல்லவர்களின் வயிற்றெரிச்சலை கொட்டி கொண்டவர்கள் நீண்ட நாள் வாழ மாட்டார்கள், நரகத்திலே சேர்வார்கள் என்று சாபமிட்டனர். திரௌபதியோ கதறியபடி, துச்சாதனா, இந்த நிலையில் என்னை சபைக்கு அழைத்துச் செல்லாதே. அங்குள்ளவர்கள் அனைவரும் நீதிமான்கள், சாஸ்திரங்களை அறிந்தவர்கள், அவர்கள் கோபத்திற்கு ஆளாகாதே. ஏன் பாண்டவர்கள் கூட இதனை பொறுத்து கொள்ள மாட்டார்கள். பின்னர் யார் வந்தாலும், தேவர்களே வந்தாலும் உங்களை காப்பாற்ற முடியாது, அழிந்து போவீர்கள் என்று கூறிய அவள் சபையின் முன் வந்து, சான்றோர்களே, தர்மமும் ஒழுக்கமும் அழிந்தா போய்விட்டது என்று கேட்டாள். சபையில் நின்றிருந்த தன் கணவன்மார்களை கடைக்கண்ணால் பார்த்தாள். அவளை கண்டு அவர்களோ சொல்லொண்ணா துயரம் அடைந்தனர். அப்போது துச்சாதனன் அவளை ஏளனமாக சிரித்து அவளை தாசி என்று அழைத்தான். கர்ணனும் துச்சாதனன் சொன்னதையே சரி என்று சொன்னான். சகுனி துச்சாதனை புகழ்ந்தான். துரியோதனன், கர்ணன், துச்சாதனன், சகுனி இந்த நால்வர் கூட்டணி தவிர மற்ற அனைவரும் அடுத்து என்ன நடக்குமோ என்ற பீதியில் இருந்தனர். அப்பொழுது பிதாமகர் பீஷ்மர் எழுந்து நின்று திரௌபதியை பார்த்து, திரௌபதியே, மனைவி கணவனுக்கு கட்டுப்பட்டவள். யுதிஷ்டர் மிகுந்த தர்மவான். இதிலே எந்தவித சந்தேகமும் இல்லை. அவரே கௌரவர்களால் தான் வெல்லப்பட்டதாக ஒப்புக்கொண்டுள்ளார். அதனால் அடிமையான யுதிஷ்டர் உன்னை பந்தயமாக வைத்து ஆடியது சரியா தவறா என்று என்னால் தெளிவாக கூற முடியவில்லை. என்றாலும் ஒன்றே என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. யுதிஷ்டர் கௌரவர்களும் சகுனியும் விரித்த வஞ்சனை வலையில் தன்னை அறியாமல் அகப்பட்டு கொண்டார். அதனால் உன் கேள்விக்கு என்னால் பதில் கூற முடியவில்லை என்றார். இதனை அடுத்து திரௌபதி, சூதில் வல்லவர்களும் அயோக்கியர்களும் நேர்மையற்றவர்களும் ஒன்று சேர்ந்து மோசமான சூழ்ச்சி செய்து என் அரசனை ஏமாற்றி என்னை பந்தை பொருளாக வைக்க செய்ததை சான்றோர்களே, வேதம் வல்லவர்களே, நீதிமான்களே எவ்வாறு ஒப்புக்கொண்டீர்கள்? அடிமையான ஒருவன் தன் மனைவியை எவ்வாறு பந்தை பொருளாக வைக்க முடியும்? வேத சாஸ்திரங்களில் கரை கண்டவர்களெல்லாம் நடக்கின்ற அக்கிரமத்தை பார்த்து கொண்டுதான் இருக்கின்றீர்கள். மனைவிகள், பெண்கள், மருமகள்கள் படைத்த கௌரவர்கள் பலர் இந்த சபையில் இருக்கின்றார்கள். அவர்களுக்கும் என் நிலை நேரலாம். எனவே என் கேள்விக்கு தகுந்த பதிலை சொல்லுங்கள் என்றாள். இவ்வாறு அழுது கொண்டு அனாதை போல நின்ற திரௌபதியை பார்த்து துச்சாதனன் பல கீழ்த்தரமான வார்த்தைகளால் திட்டினான். அப்பொழுது அவள் இருந்த பரிதாப நிலையைக் கண்டு பீமன் கொதிப்படைந்தான். அதனால் அவன் தமையன் என்றும் பாராது யுதிஷ்டரையே இடித்து பேசத் தொடங்கினான். ஓ தர்மரே, சூதாடிகளின் வீடுகளில் கூட பெண்களை பந்தயமாக வைத்தாட மனம் துணிய மாட்டார்கள். ஆயினும் திரௌபதியை வைத்து ஆடிவிட்டீர். இவளுடைய இந்த துன்ப நிலைக்கு நீ என்றோ காரணம். இந்த கொடியவர்கள் நடுவில் அவள் படும் வேதனைக்கு நீரல்லவா பொறுப்பு. இவளை வைத்து ஆடத் துணிந்த உமது கைகள் இரண்டையும் கொளுத்தப் போகிறேன். அப்போதுதான் என் கோபம் தணியும். ஏ சகாதேவா, எரிதழல் கொண்டு வா என்று கூவினான். உடனே அர்ஜுனன், அண்ணா, இதற்கு முன்னர் நீ இத்தகைய கொடிய வார்த்தைகளை கூறியவன் அல்லவே. அதுவும் இந்த கயவர்கள் முன் தர்மத்தின் மறு உருவமான நம் அண்ணனை பழித்து கூறிவிட்டாயே. தர்மத்தின் வாழ்வுதனை சூது சில காலம் கவ்வியிருக்கும். தர்மம் மறுபடியும் வெல்லும் என்பது உலக நியதி. ஆதலின் தர்மத்தின் வழி நடப்பதே நமக்கு சிறப்பு, பெருமையும் கூட. எனவே நம் தமையனாரை மிஞ்சி நடப்பது நமக்கு அழகன்று. நம் அண்ணாவை இந்த கயவர்கள் தான் சூதுக்கு அழைத்தார்கள். தானாக அவர் செல்லவில்லை. வியாசர் கூறியபடி போர் வருவதற்கு தாம் காரணமாய் இருக்கக்கூடாது என்ற நல்ல எண்ணத்தில்தான் வஞ்சகன் சகுனியின் விருப்பத்தை ஏற்றார்.
அதனால் நாம் இன்று கட்டுண்டோம். பொறுத்திருப்போம். காலம் இப்படியே இருக்காது, நிச்சயம் மாறும். அதர்மம் எக்காலத்தும் நீடித்து இருக்காது. தர்மம் அப்போது அதர்மத்தை வெல்லும் என்று கூறினான். பாண்டவர்கள் அடைந்துள்ள பெரும் துன்பத்தையும் பாஞ்சால நாட்டு திருமகள் திரௌபதி பரிதாபமாக அலைக்கழிக்கப்படுகின்ற விதத்தையும் காண சகிக்க முடியாதவனாகிய சேற்றில் முளைத்த செந்தாமரை என விளங்குபவனும் அறவோனுமாகிய திருதராஷ்டிரனின் இளைய மகன் விகர்ணன் என்பவன் எழுந்து, சத்திரிய மன்னர்களே, பெரியோர்களே, அறநெறி உணர்ந்த சான்றோர்களே, திரௌபதி கேட்ட நியாயமான கேள்விக்கு உரிய பதிலை கூறுங்கள் என்றான். நடக்க இருக்கும் அதர்மத்தை தடுத்து நிறுத்த சான்றோர்கள் கூட எதுவும் பேசாமல் இருக்கும்போது திருதராஷ்டிரனின் மகனான விகர்ணன் எழுந்து நின்றது சபையினர் மனதில் சிறிது அமைதியை தந்தது. இனி என்ன நடந்தது என்பதை அடுத்து வரும் மகாபாரத பகுதியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். புவி வாழ்த்த வாழ்க. ஆனந்தம் ஆத்மானந்தம்.